ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் எதுக்காக போடணுன்னா, என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறதுக்காக போடுறேன். இந்த உலகம் எவ்வளோ பெருசு, இந்த கேலக்ஸி, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த பிரபஞ்சம் வந்து எவ்வளோ பெருசு. நம்ம ஆஃப்டர் ஆல் ஒரு மனிதன், கரெக்டுங்களா? இந்த மனிதன் உலகம் இந்த பூமி கூட கம்பேர் பண்ணால் எவ்வளோ சின்ன ஆள். இந்த பிரபஞ்சத்துக்கு கூட கம்பேர் பண்ணால் எவ்வளோ சின்ன மனுஷன். இந்த பூமியை, அந்த பூமியில் நிலப்பரப்பு வந்து 4ல் ஒரு பங்கு வந்து நிலப்பரப்பு, அதில் 3 பங்கு வந்து தண்ணி. அந்த நிலப்பரப்பில் நாம் எவ்வளோ விதமாக பிரிஞ்சிருக்கிறோம். நிலத்து வாரியாக, இனத்து வாரியாக, நிறங்கள் வாரியாக, எண்ணங்கள் வாரியாக, மதங்கள் வாரியாக, எத்தனை வகையாக நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு? நமக்கு எதுக்கு இவ்வளோ வேறுபாடுகள், இவ்வளோ வன்மம், இவ்வளோ கோபம், இவ்வளோ ஆசை? சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மளோட லைஃப் ஸ்பேன் வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் சொல்லலாங்களா? அது ஆவரேஜாக இந்த 60 வருஷங்கிறது இப்படிங்கிறது முடிஞ்சிடும். அதுக்குள்ளே எதுக்கு இத்தனை ஆசை, இத்தனை எண்ணங்கள் எண்ண மாற்றம், இத்தனை வஞ்சம், இத்தனை கோபம், இத்தனை கொடூரங்கள் எவ்வளோ நடக்குது? இதெல்லாம் தேவையா? நாம் அமைதியாக வாழ கற்றுப்போம், ஆசைகளை குறைச்சிக்குவோம், நல்லா வாழ முயற்சிப்போம். பாய்.